ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தஞ்சை கிச்சன்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பன்னீர் இல்லாமல் எக் பன்னீர் மசாலா செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு என்னென்ன செய்யணும்னு பார்ப்போம். இப்போ வந்து முட்டை அடிச்சிட்டு இருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோம். நமக்கு என்ன பாத்திரம் இருக்கோ அதில் வச்சு இந்த முட்டை ஊற்றி வச்சுருக்கோம்ல, நான் இப்போ வந்து ஒரு 7 முட்டை ஊற்றி நான் வச்சுருக்கேன். அதுக்கு மூழ்கிற அளவுக்கு நம்ம இது வச்சிடறோம். தண்ணி வச்சு வச்சிடறோம். மூடி போட்டுருவோம். நான் வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ வந்து மூடி போட்டுருவோம். இப்போ வந்து வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வந்து முந்திரி வச்சு போட்டிருக்கேன். இஞ்சி, பூண்டு, ஜீரகம் இதெல்லாம் இதில் சேர்த்துருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து சின்ன சின்ன பீஸ் பீஸாக கட் பண்ணிக்குவோம். பன்னீர் சைஸுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். இதில் வந்து பட்டை, சோம்பு, ஏலக்காய் ரெண்டு போட்டிருக்கேன், கிராம்பு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இப்போ வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு வதக்கிடலாம். கல் உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். இப்போ தக்காளி நல்லா இது வெங்காயம் நல்லா வெந்து வந்துச்சு. இப்போ தக்காளி வந்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறது அதையும் அதில் போட்டுக்குவோம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் போட்டு இது பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து இப்போ வந்து பேஸ்ட்டாகவும் போட்டிருக்கேன். இப்போ 2 தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். எனக்கு கட் பண்ண தக்காளி போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால் என்னோடய டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிச்சா நீங்கள் போடலாம், அப்படி இல்லைன்னா பேஸ்ட்டே ஓகே. உங்களுக்கு ஓகேவா இருந்தால் பரவாயில்ல. இப்போ மஞ்சத்தூள் போடணும் அதில். இப்போ இது கூட வந்து மிளகாத்தூள் போடுவோம். நான் வீட்டில் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன் மிளகாத்தூள். இது தனி மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சி வச்சு வீட்டில் தான் எப்பயுமே மசாலா பவுடர் அரைச்சி வச்சுக்குவேன். இப்போ கொஞ்சம் வந்து கரம் மசாலா எப்பயுமே வீட்டில் ரெடி பண்ணுற மசாலா தான் போடுவேன். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேன். கொஞ்சம் மல்லித்தூள் இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுடலாம். ஏற்கனவே நான் உப்பு போட்டிருக்கேன். உப்பு தேவைன்னா அப்புறமா போடுறேன். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொஞ்சம் நேரத்தில் வேக வச்சுருக்கோம். அந்த மாதிரி வந்து மூடியை போட்டுருவோம். இப்போ இந்த மூடி எடுத்துருவோம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இது கூட வந்து பச்சை பட்டாணி வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கிறங்க, அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம் நீங்கள்.
பச்சை பட்டாணி நல்லாயிருக்கும் போட்டால் அது, அதனால் போட்டோம். இப்போ கரண்ட் போயிடுச்சு, அதனால் பன்னீர் போடுறத என்னால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ பாருங்கள், எல்லாமே நான் போட்டேன். நான் போட்டுட்டு இப்போ வந்து சிம்மில் வச்சுருவோம். இப்போ எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் கொத்தமல்லி போட்டுருவோம். கொத்தமல்லி போட்டுட்டு இறக்கி வச்சுட்டுங்க. இது வந்து சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாம். இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு எப்பயும் தேவை. நன்றி, வணக்கம்.